இறை இயேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதிகன். இன்று ஜூலை மாதம் 20ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். விவிலியத்திலே இவ்வாறாக ஒரு வசனம் உண்டு. அது நீதிமொழிகளில் இந்த வசனம் வரும். தான் செல்வந்தனாகும் பொருட்டு ஏழைகளை ஒடுக்குகிறவன், ஏழைகளிலிருந்து பிடுங்கிறவன், செல்வருக்கு பொருளை வாரி கொடுக்கிறவன் ஏழையா மாறுவாங்க என்று அந்த வசனம் வரும். நீதிமொழி 22:16 அப்படி வரும். விடுதலை பயணத்தில் வந்து 10 கட்டளை வந்து அதில் வரும் பாருங்க. பிறருடைய பொருளை கவர்ந்திட எண்ணாதே. ஏழையை இன்னொன்று சொல்லுவாங்க, ஏழைகளுக்கு இறங்குகிறவன் கடவுளுக்கு கடன் கொடுக்கிறான்னு பைபிள் வரும். ஏழை எளிய மனத்தோர் பேறு பெற்றோர். ஏன்னா விண்ணரசு அவர்கள், அது விண்ணரசு அவங்களுக்கு உரியது, விண்ணக வாழ்வு அவங்களுக்கு கிடைக்கும். அந்த லாசர் செல்வந்தன் ஓமை ஏசப் சொல்லுவார் பாருங்க. லாசர் பசியும் பட்டினியுமா ரோட்டில் உட்காந்து கிடப்பான், வீட்டு வாசலில் கிடப்பான். அவனுடைய புண்களை நாய்கள் நக்கும், நாய்கள் நக்கும். செல்வந்தன் என்ன பண்ணுவான்? தின்னு கொழுத்து அவன் மாட்டுன்னு இஷ்டத்துக்கு வாழ்வான். இறுதி காலம் வருகிறது, ரெண்டு பேரும் சாகுறாங்க. லாசர் அபிரகாமின் மடியில் கொண்டு போய் அமர வைக்கப்படுகிறார். செல்வந்தன் நரகத்துக்கு போறான். என்றால் ஏழைகளுக்கு இறங்காதவனை கடவுள் நிச்சயம் அவர் கேட்பார், விட்டுற மாட்டார். சரிதாங்களே? நாபோத்தினுடைய திராட்சை தோட்டத்தை பிடுங்கினா இல்லையா ஆகாஷ் ராஜா? அந்த ஆகாப் ராஜா பிடுங்கினா இல்லையா அவனுடைய இசபெல் மனைவி? என்ன ஆச்சு அவங்க கதி என்ன ஆச்சு யோசிச்சு பாருங்க பார்ப்போம். ஏழைகளை அடிச்சு பிடுங்குறவன் நிச்சயமாக அவனுக்குரிய பரிசு கடவுள் கொடுப்பார். இதுதான் இன்றைய தியானம். ஒரு நினைவு ஞாபகத்துக்கு, ஒரு நிகழ்ச்சி ஞாபகத்துக்கு வருது. அருள்வாக்கு அந்த இதில் படித்த ஒரு ஞாபகம் தான் அது. ஒரு அமெரிக்காவிலே மிக பெரும் ஒரு ஒரு இந்த சொல்கிறது இந்த ஊடகத்துறைக்கு, பத்திரிகை துறைகளிலே மிக பெரும் விருது புலிட்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. பத்திரிகை துறையில் யாரெல்லாம் மிகச்சிறப்பாக அது இருக்கிறாங்களோ அவங்களுக்கு அந்த விருது கொடுப்பாங்க. அமெரிக்காவிலேயே மிக பெரும் விருது இது. இந்த விருதை கெவின் கார்ட்டர் அப்படின்னு ஒரு நபருக்கு இந்த விருது கொடுக்கப்பட்டது. எதுக்காகன்னு சொன்னால், சூடான் நாட்டில், அந்த ஆப்பிரிக்க நாடு இல்லையா, அந்த நாட்டில் மிக கொடிய பஞ்சம், மிக கொடிய பஞ்சம். அந்த பஞ்சத்தை வந்து நம்மளால் விவரிக்கவே முடியாது, அப்பேற்பட்ட பஞ்சம்.
அந்த நேரத்தில் இந்த கெவின் கார்ட்டர் அங்கே போனார். சூடான் போயிட்டு அங்கே இருக்கிற அந்த ஒரு அவலத்தை படம் பிடிக்க, எந்த படம்னா நம்மளும் நிறைய பார்த்துருப்போம், உங்க ஞாபகப்படுத்தி பாருங்கள். அங்கே அந்த பஞ்ச காலத்தில் அந்த ஏழை எளிய மக்களுக்கு சாப்பாடு கொடுக்க ஐநா சபை முடிவு செஞ்சு நிறையா கேம்ப்லாம் அங்கங்கே போட்டாங்க. அப்போ ஒரு கேம்புக்கு ஒரு சின்னஞ்சிறு குழந்தை என்ன பண்ணுது, சாப்பாடு வாங்க போகுது. அப்படி போகிற குழந்தையால அந்த அந்த முகாமை நோக்கி போக முடியல, தடுமாறி தடுமாறி போச்சு, தெம்பு இல்லை, அந்த குழந்தை நடக்க முடியல, தடுமாறி போய் அப்படி விழுது. அங்கே பக்கத்தில் என்ன பண்ணு, சில கழுகுகள் உட்கார்ந்து இருக்குது. எதுக்கு? இந்த குழந்தை கண்டிப்பாக இன்னும் கொஞ்சம் செத்து போயிடும், இன்னும் கொஞ்ச நேரத்தில் செத்து போயிடும், நாம என்ன பண்ணலாம், இந்த குழந்தைய சாப்பிடலாம்னு சொல்லிட்டு கழுகுகள் உட்காந்துருக்குது. இதை அவர் அப்படியே படமாக பிடிச்சி என்ன பண்ணுறாரு, இவர் அமெரிக்க பத்திரிகையில் அதை பிரசுரம் பண்ணுறாரு. மக்களெல்லாம் மிகவும் பாராட்டினாங்க அந்த படத்தை பார்த்து. இந்த ஒரு படத்துக்காக அவருக்கு புலிட்சர் விருது கொடுக்கப்பட்டது. இந்த படம் பிரசுரிக்கப்பட்ட ஒரு ஆண்டிலேயே அந்த விருது அவர் வாங்கலாம். அவ்வளோ பெரிய ஒரு நல்ல படம், அவ்வளோ பிரபலமாச்சு அந்த படம். இன்னமும் அது நீங்கள் வலைதளத்தில் பார்க்கலாம், அந்த படத்தில் பார்க்கலாம் நீங்கள். ஆனால் இந்த விருது வாங்கிய 3ஆம் மாதத்திலேயே அவர் தற்கொலை பண்ணிட்டு செத்து போயிட்டார், சூசைட் பண்ணிக்கிட்டார். ஏன்னு சொன்னால், அந்த விருது வாங்கிய பிறகு அந்த சில பேர்லாம் அவரை வந்து ஏளனமாக பேசினாங்க. எப்படின்னா, கெவின் கார்ட்டர், நீங்கள் போனீங்களே சூடான் போனீங்க, அந்த ஏழை குழந்தை நடக்கக்கூட தெம்பு இல்லாமல் கீழே விழுந்ததை பார்த்தீங்க, அந்த குழந்தை செத்து போகும்னு காத்துக்கிற அந்த கழுகுகளை பார்த்தீங்க, எப்போ அந்த குழந்தையவே குத்தி சாப்பிடலாம் கழுகுகள். இப்படிப்பட்ட கொடுமையை பார்த்துட்டு அந்த குழந்தைக்கு உதவி செய்யாமல் எப்படி உங்களால் வர முடிஞ்சது? என்ன பண்ணிருக்கணும் நீங்கள்? அந்த குழந்தைக்கு என்ன பண்ண, நீங்கள் தெம்பாக தான் இருக்கிறீங்க, நீங்கள் ஓடி போய் என்ன பண்ணலாம், ஒரு தட்டில் ஒரு சாப்பாடு வாங்கிட்டு வந்து இந்த சாப்பாடு அந்த குழந்தைக்கு நீங்கள் கொடுத்துருக்கலாம், கொடுத்துருக்கலாம் இல்லை? அப்படி இல்லையா, இந்த குழந்தையை தூக்கிட்டு போய் என்ன பண்ணலாம், அந்த முகாமில் விட்டுருக்கலாம். ஐயா கொஞ்சம் பார்த்துங்க, அந்த பிள்ளைக்கு சாப்பாடு கொடுங்கய்யா, விட்டுருக்கலாம். நீங்கள் தெம்பாக தான் இருக்கிறீங்க. ஆனால் உங்களுக்கு இந்த பேரு புகழ் கிடைக்கணும்னு அந்த குழந்தையை அப்படியே விட்டு அந்த அவலத்தை படம் பிடிச்சி காட்டினீங்க, பெருமை சம்பாதிக்கிறீங்க பார்த்தீங்களா, இது எவ்வளோ பெரிய ஒரு இழிவுன்னு சொல்லிட்டு அவரை எல்லாம் பேசினாங்க. அந்த விருது வாங்கிய 3ஆம் மாதத்திலேயே அவர் தற்கொலை பண்ணி செத்து போயிட்டார். ஏழைக்கு இறங்குகிறவன் கடவுளுக்கு கடன் கொடுக்கிறான். இதான் இன்னைக்கு தியானமே தான் இன்னைக்கு, சரிங்களா? இன்றைக்கு முதல் வாசகம் பாருங்க, மீக்காவுடைய நூலிலிருந்து வாசகம் வருது பாருங்க. மீக்காவுடைய நூல். இந்த மீக்கா நூல் கிட்டத்தட்ட கிமு 740, 730 அந்த வாக்கில் எழுதப்பட்ட ஒரு புஸ்தகம் இது. ஆமோஸ் நீதியின் இறைவாக்கினர்னு சொல்லுவோம் நாம. அதை போல மீகாவும் ஒரு சமூக நீதிக்கான ஒரு இறைவாக்கினராக திகழ்ந்தார். இவர் மிகப்பெரிய பணக்காரர் கிடையாது. இவர் இருந்தவர் வந்து மொரேஷத்துங்கிற ஒரு வில்லேஜ், ஒரு கிராமத்தை, ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்த ஒரு சாதாரண மனிதர் இவர். அந்த கிராமத்தில் எப்படி வாழ்கிறாங்களாம் பாருங்க. தங்கள் படுக்கைகளின் மேல் சாய்ந்து தீச்செயல் புரிய திட்டமிட்டனர். இப்போ என்ன அர்த்தம்? நீ தூங்கும்போது கூட எவனை கொள்ளடிக்கலாம்னு நினச்சிக்கினே தூங்குறியடா பாவிகளா. யோசிச்சு பாருங்க, தங்கள் படுக்கையிலேயே படுத்துக்கிட்டு என்ன பண்ணலாம், எவங்கிட்ட இருந்து எதை பிடுங்கலாம், என்ன தீச்செயல் செய்யலாம் என்று தூங்கும்போது கூட நிம்மதியாக தூங்க மாட்டீங்களா? இப்படியா நீங்கள் கொடுமைக்காரனாக இருப்பீங்க? நல்லா பாருங்க பார்ப்போம். வயல் வெளிகள் மீது ஆசை கொண்டு அதை பறித்துக் கொள்கிறார்கள். எவன் ஏமாறுவான்? எவன் ஏமாளியா இருக்கிறான்? அவன் நிலத்தை அபகரிச்சுக்கும். வீடுகள் மேல் இச்சை கொண்டு அவற்றை கைப்பற்றிக் கொள்கிறார்கள். ஆண்களை ஒடுக்கி அவர்களுடைய வீட்டையும் உரிமை சொத்துக்களையும் பறிமுதல் செய்கிறார்கள். எப்பேற்பட்ட ஒரு செயல் பாருங்க. அப்ப ஏழை மக்கள் எல்லாம் என்னையா பண்ணுவாங்க சொல்லுங்க பார்ப்போம். பைபிள் வருது பாருங்க, இஸ்ரேல் மக்களே, நீங்கள் ஏழைகளை ஒரு ஜோடி செருப்புக்கு வாங்குறீங்க. ஒரு மனுஷன் உயிர் ஒரு ஜோடி செருப்புக்கு ஈடா? யோசிச்சு பாருங்க. சொல்ற பாருங்க இங்க. அதனால் ஆண்டவர் கூறுவது இதுவே, இந்த இனத்தாருக்கு தீமை செய்ய நான் திட்டம் போடுறேன். நீ தூக்கத்திலேயே எவனை சொத்தை கொள்ளடிக்கலாம், எவனை கவர்ந்து பிடுங்கி பிடுங்கி நீ நல்லா வாழலாம் என்று நிம்மதியாக தூங்குற நேரத்தை கூட நீ திருடுறதுக்கு நீ திட்டம் போடுறேன்னா நான் என்ன பண்ணுவேன்? உன்னை அழிக்க நான் திட்டம் போடுறேன், உன்னை அழிக்க நான் திட்டம் போடுறேன். அந்த நான் திட்டம் போட்டு அதை நிறைவேற்ற அந்த நாட்களில் உன்னை காப்பாற்ற எவனும் வரமாட்டான். நாங்கள் அழிந்து ஒழிந்தோம் ஆண்டவரே, உங்கள் மக்கள் நாங்கள் செத்து போட்டு அழிஞ்சிட்டோம்னு நீங்கள் சொல்லுப்பார். நீ அந்த நிலை கொண்டு நான் நினைப்பேன், நான் கொண்டு வைக்க போகிறேன். நான் ஆண்டவருடைய மக்கள் தான், என் மக்கள் தான் நீங்கள், என் உரிமை சொத்து தான் நீங்கள். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நீங்கள் உங்கள் நிலங்களை பிடுங்கி என்ன பண்ண போகிறேன்? நான் அந்நியனுக்கு நான் கொடுப்பேன் இல்லையா? எனவே உங்களுக்கு நூல் பிடித்து எவனும் ஒரு கூண்டு கூட உங்களுக்கு கொடுக்க மாட்டான். நான் அந்த மாதிரி செய்வேன் என்று ஆண்டவர் இங்கே சொல்கிறார், மீகா வழியாக சொல்கிறார். ஏனென்றால் நீங்கள் செய்கிற கொடுமைகளுக்கு அளவே கிடையாது.
அப்படி அவங்க வாழ்ந்தாங்க. இஸ்ரேல் மக்கள் அவ்வாறாக வாழ்ந்த அந்த கொடுமையில் மீகா வழியாக யாவே ஆண்டவர் மக்களுக்கு இந்த செய்தி சொல்றார். நீ என்ன பண்றீங்க? தூங்கும்போது கூட எவனை கொள்ளடிக்கலாம், எவனோட திருடலாம், எவனோட இது நிலத்தை அபகரிச்சுக்கலாம், வீட்டை அபகரிக்கலாம், சொத்து சுகத்தை அபகரிக்கலாம். இதே தானே ஏசப்பா சொல்லுவார் இல்லையா? எருசலேம் தேவாலயத்துக்கு ஏசப்பா போகும்பொழுது அங்கெல்லாம் நாணயெல்லாம் மாத்துறதுலாம் இருப்பாங்க. சவுக்க பின்னி அடிச்சு துரத்துவார் பாருங்க. என் தந்தையின் இல்லத்தை கள்வர் குகையாக மாத்திட்டீங்களாடா திருட்டு பசங்களா, கள்வர் குகையாக மாத்திட்டீங்களா, திருடுற இடமாடா இது. நாணயம் மாற்றுவோரை தூக்கி போற உதச்சி தோத்துறாரு பாருங்க. அங்கே சின்ன புறா குஞ்சுங்களும் விற்பாங்க. அங்கே போயிட்டு அம்மா நீங்கள் எடுத்துகிட்டு போயிடுங்கம்மா, நீங்கள் அங்கே அன்பா சொல்கிற மாதிரி எடுத்துகிட்டு போயிடுங்க, நீங்கள் போயிடுங்க சொல்லுகிறார். ஏன் நாணயம் மாற்றுவரை அடிச்சு துரத்தினாரு? என்ன காரணம்? உதாரணத்துக்கு இப்படி தான் அங்கே நடந்துச்சு. எருசலேம் தேவாலயத்திற்கு அயல் நாட்டில் இருக்காங்க பார்த்தீங்களா, வேலைக்கு போவாங்க, இப்போ எவ்வளோ ஊருக்கு வெளியூரில் இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு விழா காலங்களில் முக்கிய நாட்களில் அந்த எருசலேம் தேவாலயத்துக்கு வருவாங்க. வந்து ஆண்டவரை பார்த்து உடன்படிக்கை பழைய பார்த்து வணங்கிட்டு அவங்க போவாங்க. அப்படி வருகிறவர்கள் அந்த நாட்டு காசு தான் அவங்க வச்சுருப்பாங்க. உதாரணத்துக்கு இப்போ பாபிலோன் காசு தான் கூட இருக்கும், அசிரியா காசு தான் அவங்க கிட்ட இருக்கும். இந்த மாதிரி அந்த காசு தான் அவங்க கிட்ட இருக்கும். என்னது, எருசலேம் யூதர்களுடைய காசு அங்கே இருக்காது, ஒரு தெனாரியம் திராக்மா அங்கே இருக்காது. புரியுதுங்களா? அப்போ என்ன பண்ணுவாங்க, தங்கள் அவங்க வச்சிருக்கிற நாட்டு காசு அவங்ககிட்ட கொடுத்துட்டு யூத இஸ்ரேல் நாட்டு காசு வாங்குவாங்க. அப்படி இந்த பரிவர்த்தனை செய்கின்ற பொழுது பெரும் திருட்டு நடந்ததுங்க. உதாரணத்துக்கு இப்போ என்கிட்ட ஒரு அசீரியா காசு இருக்குதுன்னு வச்சுக்கோமே, என்கிட்ட ஒரு 10 காசு இருக்குது வச்சுக்கோமே. அந்த 10 ரூபாய்க்கு நான் வந்து எருசலேம் காசு வாங்கணும்னா ஒரு 8 ரூபான்னு எனக்கு கொடுக்கணும். அதான் நியாயமாக வச்சுக்கோமே. ஒரு 2 ரூபாய் கொஞ்சம் 8 கொடுக்கணும், இதுதான் நியாயமாக வச்சுக்கோங்க பார்ப்போம். ஆனால் நீ எவ்வளோ கொடுப்ப? 2 ரூபா கொடுப்ப, 3 ரூபா கொடுப்ப. எவ்வளவு கொள்ளை அடிக்கிற பாரு நீ. எதை வச்சு? இந்த மக்கள் ஆண்டவரை வழிபட வந்திருக்க இந்த சாக்கை வச்சு எவ்வளோ கொள்ளை அடிக்கிற நீ. நாணய மாற்றம் இந்த நிகழ்வை எப்படி திருட பயன்படுத்துகிற பாரு மக்களை, அந்த மக்களுடைய பக்தியை எப்படி நீ வந்து திருட்டு வேலைக்கு பயன்படுத்துகிற பாரு. ஏசப்பா பார்க்குறாரு, நான் சொல்கிறேன் இல்லையா, என் தந்தையின் இல்லத்தை கள்வர் குகையாக மாற்றிட்டீங்க நீங்கள். வச்சு தோர்த்தார் பாருங்க, ஓடி போய் வெளியே. ஏன் சொன்னார் இல்லையா, ஏழைக்கு இறங்குகிறவன் கடவுளுக்கு கடன் கொடுக்கிறான், கடவுள் வட்டி முதல்ல என்ன பண்ணுவார், கடன் கொடுப்பார். இன்றைய திருப்பால் வாசிப்பார் நம்ம, சரிங்களா? ஆண்டவரே எளியோரை மறந்து விடாதேயும். மறக்கக்கூடியவர் ஆண்டவர் மறப்பாரா? நிச்சயம் மறக்க மாட்டார். எந்த எளியவன், எந்த இல்லாப்பட்டவன் ஆண்டவரை பார்த்து அண்டி போறானோ அவனை கடவுளை விட்டுருவாரா?
தெய்வம் நின்று கொள்ளும்னு சொல்லுவாங்க. நிச்சயமாக கடவுள் அவங்க பக்கம் நின்று செயல்படுவார். இல்லைங்களா? அங்கே அந்த திருப்பாடல பாருங்க பார்ப்போம். பொல்லார் தம் தீய நாட்டங்களில் தற்பெருமை கொள்கிறார்கள். பேராசை உடையோர் ஆண்டவரை பழித்து புறக்கணிக்கிறார்கள். பொல்லார் செருக்கு இல்லையா, செருக்கு உள்ள உள்ளத்தங்க வச்சிருக்காங்களா அவங்க. அவர்கள் எண்ணமெல்லாம் கடவுள் இல்லை என்பதே. கடவுளே கிடையாது, நம்ம இஷ்டத்துக்கு வாழ்வோம், நமக்கு என்ன தீய நாட்டம், பேராசை, தற்பெருமை இல்லையா, செருக்கு, ஆணவம், திமிரு, காசு பணம் போதுமையா, போதும் என்று அவர்கள் ஆணவத்தோடு இருக்கிறார்கள். அந்த ஆணவம் தான் உனக்கு இருக்கட்டும், கடவுள் உனக்கு பதில் கொடுப்பார். என்ன இன்றைய முதல் வாசகம் சொல்லிட்டு பாருங்க. நான் உங்களை பழி வாங்கும் பொழுது, நான் உங்களை தண்டிக்கும் பொழுது உங்கள் சார்பாக எவனும் இருக்க மாட்டான். ஏழை தான் புடுங்குற நீ உன் மொத்தத்தையும் புடுங்கி, உன் நாட்டையே புடுங்கி என்ன பண்ணுவேன்? நான் பாபிலோன்ட்ட கொடுப்பேன், அசிரியாட்ட கொடுப்பேன். நீ போய் ஆண்ட என்ன பண்ணுவ? நீ அந்த நாட்டில் போயிட்டு அடிமையாக பிச்சை எடுத்து தின்னுவ நீ. ஆண்டவர் செய்தாரா இல்லையா? அவர் செய்தார் இல்லையா? பாபிலோனு கிளம்பு போ, நிச்சயமா ஆண்டவர் செய்வார். எனவே சகோதர சகோதரிகளே, ஏழை திரும்ப சொல்ற பாருங்க, ஏழைகளை இல்லையா, ஏழை எளிய மக்களை நாம் எந்த அளவுக்கு கரம் கொடுத்து தாங்குகிறோமோ அதற்கு பதில் பல மடங்கு கடவுள் நம்மை தாங்குவார். இன்றைய நட்சத்திர வாசகம் பார்க்கணும் நம்ம. இதுக்கு ஆண்டவர் தன்னுடைய பிள்ளையை எப்படி அவரு ஏசப்பாவை எப்படி பார்க்கறாரு பாருங்க பார்ப்பாங்க. இதோ என் ஊழியன், இவரே என் நண்பன். என்ன பண்ணுவார் இங்க? இவர் என்ன செய்வார் தெரியுங்களா? அவருங்க இவர் மக்கள் நீதியை அறிவிப்பார். ஏசப்பாவுடைய யாவே ஆண்டவருடைய பிள்ளை நீதியை அறிவிப்பார். இவர் சண்டை சச்சரவு செய்ய மாட்டார், கூக்குரலிட மாட்டார், நீதியை வெற்றி வரச் செய்வார். அதுவரை அவர் ஓய மாட்டார். நெறிந்த நாணலை முறியார், புகையும் திரியை அணையார். நாணல் ஏற்கனவே என்ன பண்ணுது, நெறிஞ்சு போய் அப்படியே தோய்வா தொங்குது. அதை போய் நீ நசுக்கி வெட்டு பிடுங்க முடியுமா? ஆண்டவர் செய்ய மாட்டார். ஆண்டவருடைய பிள்ளை செய்ய மாட்டார், ஏசப்பா செய்ய மாட்டார். ஏற்கனவே ஒரு திரி புகஞ்சு கிடக்குது, நெருப்பு புகஞ்சுனே அது அழி போகிற சுச்சுவேஷனில் இருக்குது. அதை போய் போட்டு அமுச்சு விடுவியா? ஏற்கனவே இது ஒன்றுமில்லாமல் நொந்து போயிருக்கிறது, நீ போய் அதை போட்டு அணைச்சி விடுவியா? ஏசப்பாவுடைய பிள்ளை அப்படி செய்ய மாட்டார். சாரி, யாவே ஆண்டவருடைய பிள்ளை அவர் செய்ய மாட்டார். ஏசப்பா அப்படின்னு செய்யவும் இல்லை. இப்போ பாருங்க பார்ப்போம், நான் கடவுளுடைய பிள்ளையா? நீங்கள் கடவுளுடைய பிள்ளைகளா? நீங்கள் என்ன பண்ணணும்? நமக்கு அந்த வார்த்தைகள் பொருந்தும் சகோதர சகோதரிகளே, இல்லையா? கடவுளுடைய ஆவி நம்மளும் இருக்குது. ஞானஸ்நானத்தில் உறுதி பூசுதல் நாம் ஆண்டவருடைய ஆவி பெற்றிருக்கோம் இல்லையா? நாமளும் கடவுளுடைய பிள்ளைங்க தானே. அப்போ நாமும் என்ன பண்ணோம்? இவ்வாறாக வாழ வேண்டும். நீதியை நாம என்ன பண்ணோம்?
வெற்றி பெற செய்யணும். ஏழை எளிய மக்களுக்கு அவங்க சார்பாக இருக்கணும். ஒரு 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 நிகழ்ச்சி ஞாபகத்துக்கு வருது. ஒரு ஒரு வலைதளத்தில் படித்த ஒரு சின்ன குட்டி கதை தான் ஒன்று. ஒரு ஹோட்டலில் உணவு நேரம் முடியும் பொழுது, மதிய லஞ்சு முடிகிற டைமில் ஒருத்தர் வராரு. அந்த ஹோட்டலில் இருக்கிற சப்ளையர் என்ன பண்ணுறாரு, அந்த நபருக்கு ஒரு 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 மூட்டை கட்டி ஏதோ கொடுக்குறாரு. இவர் வாங்கிட்டு போயிடுறார். அடுத்த நாள் மதிய உணவு முடியும் டைமில் வராரு, ஒரு மூட்டை கொடுக்குறாரு. இந்த ஓனருக்கு ஒன்றுமே புரியல, என்னடா அது, இந்த ஆள் யார், தினமும் லஞ்சு முடிகிற நேரத்தில் வராரு, ஏதோ மூட்டை வாங்கின்னு போகிறாரு, என்ன தான் அது, ஒருவேளை நம்ம ஹோட்டலில் தானே களவு போதா? முதல்ல டவுட் வருமா இல்லையா? கண்டிப்பாக வரும். களவு போதா? அவருக்கு ஒரு எண்ணம் இருக்குது. அவர் என்ன பண்ணுறாரு, செக் பண்ணுவோம் போய் இந்த மணி நேரம் சப்ளையர் இங்கே வாங்க, என்ன இது கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, சார் நம்ம இப்போல்லாம் பந்தியில் சாப்பிட்றாங்க இல்லையா, அவங்க மிச்சம் மீதி அந்த எச்சில் இலையில வைப்பாங்கல்ல, ஒரு கூட்டோ காய்கறியோ சோறோ வைப்பாங்க பார்த்தீங்களா. இப்போ கூட்டுன்னா அந்த மிச்சம் மீறதை நான் குப்பையில் போட மாட்டேன், அதை வழித்து எடுத்து ஒரு கவரில், ஒரு வேஸ்ட் கவரில் பொட்டலமாக கட்டி வைப்பேன். பொரியல் அதை ஒரு கட்டி வைப்பேன். சோறு மிச்சம் வைக்கலாம், அந்த சோத்தை நான் தூக்கி குப்பையில் போட மாட்டேன், அந்த சோறெல்லாம் அள்ளி என்ன பண்ணுவேன், நான் ஒரு கவரில் கட்டி வைப்பேன். இவ்வாறு அந்த மிச்சம் இருக்கிற அந்த அந்த சாப்பாடு என்ன பண்ணுவேன், அந்த கட்டி அவனை கொடுத்து அனுப்புவேன் நான் என்று அந்த சப்ளையர் வந்து முதலாளிகிட்ட சொல்கிறார். முதலாளிக்கு ஒரு ஒரு ஐயப்பாடு, இது எங்கே போகுது சாப்பாடு செக் பண்ணலாம். அப்போ என்ன பண்ணுறாரு இவர், தினமும் ஒரு நாள் அந்த போகிற நபருக்கு தெரியாமல் இவர் ஃபாலோ பண்ணுறார். பார்ப்போம் அந்த சாப்பாட்டை என்ன தான் பண்ணுறான் அந்த ஆள் பார்க்கலாம் போகிறார். இவர் என்ன பண்ணுறாரு, ஒரு இடத்துக்கு போகிறார். போயிட்டு அங்கே ஒரு மரத்தடியெலாம் சாப்பாடை வச்சு என்ன பண்ணுறாரு, இருந்த சோறெல்லாம் என்ன பண்ணுறாரு, ஒரு அவருக்கு எவ்வளோ சோறு இருக்குதோ அதில் ஒரு நான் வச்சு வச்சு ஒரு சின்ன சின்ன குட்டி குட்டி பொட்டலமாக கட்டுறாரு. கொஞ்சம் சோறு, கொஞ்சம் கூட்டு, கொஞ்சம் பொரியல், கொஞ்சம் குழம்பு போட்டு ஒரு பொட்டலமாக கட்டி என்ன பண்ணுறாரு, அதை சிறு சிறு பாக்கெட்டுகளாக வச்சு என்ன பண்ணுறாரு, போகிறாரு. இவர் போயிட்டு ரோட்டோரம் இருக்கிறாங்க பார்த்தீங்களா ஏழை எளிய மக்கள், அவங்களுக்கு நான் சாப்பிடுமா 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 என்று அந்த ஏழை மக்களுக்கு இவர் அந்த பொட்டலங்களை அப்படியே பகிர்ந்து கொடுத்துக்கிட்டே போகிறார். இந்த முதலாளி பார்க்குறாரு, அவருக்கு வந்து ரொம்ப கனத்த மனசோட ஒரு ஹோட்டலுக்கு திரும்பி போயிடுறார். போய் என்ன பண்ணுறாரு, அந்த சப்ளையர் கூட்டு பேசிட்டு போயிட்டார். அடுத்த நாள் என்ன பண்ணுறாரு, அதே மாதிரியே அந்த ஓனர் என்ன பண்ணுறாரு, வராருங்க. வந்து அந்த மூட்டையை கேட்குறாரு. அந்த மூட்டையை இவர் கொடுக்குறாரு. மூட்டை வித்தியாசமாக இருக்குது.
வித்தியாசம் போது என்ன அது மூட்டை வித்தியாசமாகுதுன்னு பிரித்து பாருங்க அப்படின்னு சப்ளை இருந்து அந்த நபர்கிட்ட சொல்கிறாரு. அதை பிரித்து பார்க்கும் பொழுது உள்ள அனைத்தும் புதிய உணவுப் பொட்டலங்கள். தயிர் சாதம், தக்காளி சாதம், லெமன் சாதம், இல்லையா, கீரை சாதம் எல்லாம் என்ன பண்ணுறாங்க, வகை வகையாக வகை வகையாக என்ன பண்ணுறாங்க, ஒரு 100 பொட்டலங்களுக்கு மேலே அதுக்குள்ளே சாக்கில் மூட்டை கட்டி வச்சுருக்காரு. எனக்கு ஒன்றும் புரியல, ஏன் என்கிட்ட காசெல்லாம் இல்லையே ஐயா, நான் எங்கே பணத்துக்கெல்லாம் எங்கே போவேன், எல்லாம் புது சாப்பாடாகுது எனக்கு போவேன். முதலாளி எங்கே வர்றாரு, ஐயா இனிமேல் நீங்கள் எச்சில் சாப்பாடை போயிட்டு ஏழை மக்களுக்கு கொடுக்காதீங்க, இனிமேல் தினமும் வாங்க, உங்களுக்கு 100 பொட்டலங்கள் தினமும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன், போய் ஏழை ஏழை மக்களுக்கு பசியாத்துங்க போங்க என்று அந்த ஹோட்டல் முதலாளி சொன்னாராம். இது நடந்த நிகழ்ச்சியோ கற்பனை கதையோ தெரியாத சகோதர சகோதரிகளே, நடந்தால் கடவுள் நன்றி சொல்லுவோம். நாம ஏன் சொல்கிறேன்னா, ஏழைக்கு இறங்குகிறவன், சீராக்குடைய வார்த்தை இது, ஏழைக்கு இறங்குகிறவன் கடவுளுக்கு கடன் கொடுக்கிறான். எனவே இந்த வார்த்தை நமக்கும் பொருந்தும். நாம் கடவுளுடைய பிள்ளைங்க தானே, நாம் ஏழைகளை. ஆனால் இந்த காலத்தில் பாருங்களேன், பேப்பரை திறந்தா போதுங்க, பேப்பரை திறந்து பார்த்தா போதும் இல்லையா, இந்த வீடு அபகரிப்பு, நிலம் அபகரிப்பு இல்லையா, பெத்த தகப்பங்கிட்ட புள்ள அபகரித்து பெத்த தாய் தகப்பனை மடத்துக்கு இதில் ஆசிரமத்தை சேர்க்கிறோம், நடக்குதா இல்லையா? யோசிச்சு பாருங்க. பெத்த தாய் தகப்பங்க, உன்னை வளர்த்து ஆளாக்குன தாய் தகப்பங்கிட்ட நின்று போய் கையெழுத்து போட்டு எழுதி நிலத்தை சொத்தெல்லாம் எழுதி வாங்கிட்டு வச்சு முதியோர்கள் ஏன் வந்து கேள்வி பாருங்க பாப்போம். நீங்கள் முதியோர்கள் ஏன் வந்துருக்குது? அவங்களாம் இந்த வானத்தில் குதிச்சவங்களா? அனாதையா? கிடையாது. அவங்களோட பிள்ளைங்கள்லாம் வாழ்ந்துட்டு இருக்காங்க நீ உலகத்தில். ஆனால் அவங்க அனாதை இல்லத்தில் போயிட்டு சாப்பாட்டு கையேந்துன்னு சாப்பிட்றாங்க. இன்னைக்கு சிந்திச்சு பார்க்கணும் நாம் நமக்காகத்தான் இன்றைய தியானம். இன்னைக்கு ஏசப்படி வாழ்ந்தார் பாருங்க பார்ப்போம். நீதியோடு வாழ்ந்தார், ஏழைகளுக்காக வாழ்ந்தார். அவர் நெறிந்த நாணலை முறிக்கல இல்லையா, நாணல் போல இருக்கின்ற இல்லையா, புகைந்து கொண்டிருக்கின்ற அந்த தீபத்தை போல வாழ்க்கையில நொந்து போயிருக்கின்ற ஏழைகளை மக்கள் தான் ஏசப்பா போனார். பணக்காரங்க யாருக்கும் ஏசப்பா கொட்டி கொடுக்கல, ஞாபகம் வச்சுக்கங்க. யார் ஏழையோ, எவன் கஷ்டப்படுறானோ, நைன் பட்டின கைமா ஆதரவற்ற பெண்ண அவங்க தான் ஓடி போய் உதவி செஞ்சார். சரிங்களா? அப்போ நாமளும் ஏசப்பா எப்படி யாவே ஆண்டவருடைய பிள்ளையோ அதே இப்போ நம்ம எல்லோரும் ஆண்டவருடைய பிள்ளைகள் தான். எனவே நாமும் இயேசு ஆண்டவரை போல நாமும் ஏழை எளிய மக்களுக்கு நம்மால் முடிந்ததை செய்வோமே. என்ன போ, நான் வேதியருக்கு படிக்கும்பொழுது நிறைய ஞாபகத்துக்கு வருது, சொன்ன நேரம் ஆகிடும், பரவாயில்ல, ஒரு நாள் நம்ம ஷேர் பண்ணிக்குவோமே. வேதியருக்கு நான் படிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது திண்டிவனத்தில் காலையில் எங்களுக்கெல்லாம் ஒரு ஒர்க்கிங் டைம் இருக்கும். அந்த டைம், அந்த நேரத்தில் நாங்கள் பெருக்குவோம், கொஞ்சம் நல்லா பண்ணிகிட்டு இருப்போம் நாங்கள். அப்போது ஒரு குடும்பம், ஒரு அப்பா, அம்மா, ஒரு மகள், 3 பேரும் வராங்க. அப்போது எங்களோட இயக்குனர் தந்தை ஃபாதர் மரிதாசன், கோட்டார மறைமாவட்டத்தை சேர்ந்தவர் அவர். அவர் அங்கே ஒரு வாக் பண்ணிகிட்டு இருக்கார், அந்த நடந்துட்டு இருக்கார். எங்களை பார்த்துக்கிட்டு நடந்துட்டு இருப்பார். கையில் ஒரு சின்ன ஒரு ஃபோன் கூட பேசிட்டு ஜஸ்ட் இருப்பார். அப்போது இந்த குடும்பம் அங்கே வந்து நிற்குது. என்ன அப்படின்னார். எங்கள் வீடு எரிஞ்சு போச்சு சாமி. அது வந்து ஜெயபுரம்னு சொல்லிட்டு அங்கே ஒரு இடம், அந்த பங்கு கோயில் பக்கத்தில் இருக்கிற ஜெயபுரம்னு ஒரு இடம் உண்டு. அந்த இடத்துல ஒரு வீடு எரிஞ்சு போச்சு. அப்போது அந்த குடும்பம் வந்து ஃபாதர் சொல்லுது, சாமி எங்கள் வீடு எரிஞ்சு போச்சு சாமி. வீடு எரிஞ்சு போச்சா? இந்த பிள்ளை யார் இது? என் பொண்ணு தான் சாமி, புலமுனா ஸ்கூலில் என் பிள்ளை படிக்கிறா. நீ என்ன சாமி, என் புஸ்தகம்லாம் எரிஞ்சு போச்சு சாமி. ஒன்றுமே புரியல அவருக்கு. என்ன வேலை செய்கிற? தட்டு வண்டி ஓட்டுறேன் சாமி, என் வண்டியெல்லாம் கூட எரிஞ்சு போச்சு சாமி அப்படின்ட்டு. தட்டு வண்டி ஓட்டுறாரு, எரிஞ்சு போச்சு அவருடைய வண்டியெல்லாம். என்ன வேணும்? ஏதாவது உதவி ஏதாவது செய்யுங்க சாமி, உதவி செய். இப்போ என்கிட்ட ஒன்றும் இல்லை, நீ நாளைக்கு வா, நான் நாளைக்கு வா அப்படின்றாரு. வீடு கட்ட எவ்வளோ ஆகும்? ஒரு 10-12,000 ஆகும் சாமி. ஒரு குடிசை வீட்டில் வாங்கி ஓலைகளை வாங்கி கட்டணும் சாமி, ஒரு 10-12,000 ஆகும் சாமி அப்படின்ட்டு. 10-12,000மா? சரி நீ போயிட்டு நாளைக்கு வா அப்படின்னு மரிதாசன் ஃபார் சொல்கிறாரு. நல்லா கவனிங்க, நான் சொல்வது கற்பனை கதை கிடையாது. நான் கண்ணால் பார்த்து, நாங்களாம் வேலை செஞ்சுட்ருக்கோம், நாங்களாம் கண்ணால் பார்த்த ஒரு நிகழ்வு இது. அதுக்கு அவருக்கு போயிட்டாங்க. நாங்களாம் என்ன பண்ணோம், காலை சாப்பாட்டுக்கு போய் உட்காரோம். நாங்கள் போயிட்டு எல்லோரும் சாப்பிட போகிறோம். இப்போ மரிதாசன் அங்கே எங்கள் சாப்பாட்டு அறையில் நாங்களாம் நாங்கள் எத்தனை பேர், 24 பேர் படித்தோம். நாங்கள் 24 கேட்டகிஸ்ட்டு அங்கே இருக்கின்ற அருத்தந்தைகளும் வந்திருக்காங்க. அப்போது அதை அந்த குடும்பத்தை பற்றி அங்கே சாப்பாட்டு அறையில் சொல்கிறாரு, மாணவர்களே, அருட்தந்தையர்களே, காலையில் ஒரு குடும்பம் வந்தாங்க, வீடு எரிஞ்சு போச்சான். நானும் பங்கு சாமியாரை விசாரித்தேன், உண்மைதானா அது? ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம், தட்டு வண்டி ஓட்டுற மனுஷன் அவர். அந்த பிள்ளைகளுக்கு இப்போ புத்தகம் கூட இல்லை, மாட்டு துணி கூட கிடையாது, மொத்தமாக எரிஞ்சு போச்சுன்னு வந்தாங்க. அவங்களுக்கு நான் நாளைக்கு உதவி செய்கிறேன்னு சொல்லியிருக்கிறேன், நாளைக்கு வருவாங்க. உங்களால் முடிஞ்சதை என்ன பண்ணுங்க, நீங்கள் இன்னைக்குள்ளே நீங்கள் கொடுத்தீங்கன்னா அந்த குடும்பத்தை நம்ம உதவி செய்யலாம் அப்படின்னு சொன்னார்.
நல்லா அடுத்து அந்த எல்லாருமே என்ன பண்ணாங்க, நான் கொடுக்குறேன் 1000 ரூபாய், 2000 ரூபாய், 500 ரூபாய் எல்லாம் அவங்கவுங்க கொடுத்தாங்க. அப்போ எங்கள் பக்கம் திரும்பினார், மாணவர்களே, நீங்கள் படிக்கிற பிள்ளைங்க தான், உங்ககிட்டலாம் காசு பணம் இருக்காது, இருந்தாலும் உங்ககிட்ட என்ன இருக்குதோ என்ன பண்ணுங்க, நீங்கள் கொடுங்க. அள்ளி கொடுக்கலனாலும் கிள்ளியாவது கொடுங்க என்று இந்த வார்த்தையை நான் மறக்கவே மாட்டேன். மருதாசன் பா சொன்னது, அள்ளி கொடுக்கலனாலும் கிள்ளியாவது கொடுங்கன்னு சொன்னார். எங்களுக்கு நாங்களாம் சண்டே சர்வீஸ் போகும்போது, இந்த ஞாயிறு வழிபாடுக்கு போகும்போது எங்களுக்கு பேக்கெட் பண்ணி கொடுப்பாங்க. 20 ரூபா 30 ரூபா கொடுப்பாங்க. அதில் கொஞ்சம் மிச்சம் படித்து ஒரு 5, அங்கெல்லாம் சம்பாதிக்கிறது தான் எங்கள் பேக்கெட் பண்ணி 5 ரூபா 10 ரூபா வச்சுருப்போம் நாங்கள். அப்படி என்கிட்ட ஒரு குட்டி தொகை என்கிட்ட இருந்துச்சு. நான் போய் என்ன பண்ணேன், அவருடைய ஃபாதர் வச்சிருந்த அந்த உண்டி பாக்ஸை நான் என்னுடைய அனைத்து மாணவர்களும் அவங்களாம் முடிஞ்சது இல்லையா, 10 ரூபாய், 20 ரூபா, 30 ரூபா, வேற என்ன இருக்கு சொல்ல போட்டோம், அதில் போட்டோம். அப்போ என்ன பண்ணார், எடுத்துக்கிட்டு மருதாசன் ஃபாதரும் அவர் பங்குக்கு அவர் ஒரு தொகையை அதில் போட்டு அவங்க வந்தாங்க. மறுநாள் காலையில் அவங்க வராங்க, அந்த மூணு பேர் வராங்க. சாமியை நீங்கள் வர சொன்னீங்களே சாமி, எல்லா ஃபாதரையும் கூப்பிட்டாரு. மாணவர்களை நீங்களும் வாங்க, எல்லாரையும் கூப்பிட்டு கிட்டத்தட்ட 18,000 சில்லறை, அந்த 18,000 ஏதோ 400 சம்திங் என்னமோ ஒரு தொகை அந்த சேர்ந்து இருந்துச்சு. அதில் அதை ஒரு கவரில் போட்டு அவங்கக்கிட்ட கொடுத்தாரு. எப்பா இதை நான் கொடுக்கல, பாருங்க எல்லா ஃபாதரு பிள்ளை குழந்தைங்கள்லாம் கொடுத்தாங்க, கடவுளுக்கு நன்றி சொல்லு. ஃபாதர் சொன்ன வார்த்தை, கடவுளுக்கு நன்றி சொல்லு. இந்தா எல்லாம் கொடுத்த உதவி 18,000 சம்திங் சில்லறை இந்தா வச்சு நீ என்ன பண்ண, இது எங்கிட்ட கிடைச்சது உதவி, வேறு பெருசு சாமியார் பெருசாக கிடையாது, இருக்கிறத கொடுக்குறோம். அந்த தொகையை அவர்கிட்ட கொடுத்தாரு. திண்டிவன மக்கள்கிட்ட இன்னமும் இன்னைக்கு போயிட்டு மருதாசன் ஃபாதர் பேர் சொன்னோம்னா இன்னைக்கும் வரை வாழும் புனிதர்னு சொல்லுவாங்க. அது போல் அதான் இன்னைக்கு வாசகம் வாசம் இல்லையா, ஏழைக்கு இறங்குகிறவன் கடவுளுடைய ஆசீர்வாதம் நிச்சயமாக பெறுவான். சகோதர சகோதரிகளே, நாமும் ஏழைகளுக்காக அள்ளி கொடுக்கலனாலும் கிள்ளியாவது கொடுக்க முயற்சி செய்வோம். நம்மால் கிள்ளி கொடுக்க கூட முடியலையா, என்னால் எதுவுமே முடியலையா, அவர்களுக்காக ஜெபிப்போம். அது காசு பணத்தை விட மிக பெரும் வலிமை வாய்ந்தது இல்லையா? மக்களுக்காக ஜெபிப்போம். ஆண்டவரே, ஏழை எளிய மக்களை பார்த்துங்க ஐயாவே, நீ போகிற ஒரு மக்கள் ஏழை மக்கள் ஒரு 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 வார்த்தை அவங்க ஜெபிக்கிறது என்பது அது மிகப்பெரிய காரியம். சகோதர சகோதரிகளே, நம்மால் பொருள் கொடுத்து தாங்க முடியவில்லை என்றாலும் ஜெபத்தால் அவர்களை தாங்குவோம். எந்த வழியிலாவது ஏழை மக்களுக்கு நம் சார்பாக இருந்தால் கடவுள் நம் சார்பாக இருப்பார். கடவுள் நம் சார்பாக இருக்கும் பொழுது எந்த கொம்பனும் நம்மை அசைச்சு பார்க்க முடியாது. எனவே சகோதர சகோதரிகளே, கடவுள் நம் சார்பாக இருக்க, நம் சார்பாக இருந்து செயல்பட, நாம் ஏழை எளிய மக்கள் சார்பாக இருக்க ஆண்டவரை ஜெபிப்போம். நிச்சயம் ஆண்டவர் இந்த அருளை வரத்தை நமக்கு கொடுப்பார். நன்றி, நாளை சந்திப்போம்.